ஒரு இயக்கம் நடத்தணும்னா அந்த ஏரியால உள்ள மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், ஒன்றிய செயலாளர் இருக்கட்டும், பணம் மட்டும் இருந்தா பத்தாதுங்க. அதுல பணம் உள்ளவனை செலவனை சேர்த்திருக்காங்க. ஆனா அது மட்டும் பத்தாது, தொடர்ந்து அவன் உழைக்கணும், தொடர்ந்து மக்கள் சேவை செய்யணும், தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் செய்யணும். 75 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்காண்டி, இந்த மக்களுக்காண்டி தொடர்ந்து பாடுபட்டவங்க நம்ம திமுக. வந்து எனக்கு கூட வேதனையா இருந்துச்சு. ஏங்க இப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது ஏதாவது செய்யறீங்க, ஆளுங்கட்சியானோன்னா அரசு தானே செய்யணும், அப்பவும் நம்மளை போட்டு எங்க கொள்றீங்க அப்படின்னு சொல்லி கூட நான் நினைச்சிருக்கலாம். ஆனா எந்த நேரமும் 24 மணி நேரம் கொரோனாவா இருக்கட்டும், மழை வெள்ளமா இருக்கட்டும், பெருவெள்ளமா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் திமுக தாங்க களத்துல நிற்கும், திமுக தாங்க நலத்திட்ட உதவி. அவன் எதிர்கட்சியா 10 வருஷம் இருந்தா கூட எல்லாம் செய்யறது அவன் தான். அப்படிப்பட்ட நம்மள மக்கள் விரும்புவானா? இல்ல இத்தனை ஆண்டு காலம் படத்துல 10-20 வருஷம் நடிச்சிட்டு தன் கூட உள்ள துணை நடிகைக்கு கூட உதவி பண்ணாதவன் தன்னுடைய படத்துல 150 ரூபாய் 200 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய் கொடுத்து தன் சொந்த ரசிகரைய கொள்ளையடிக்கிற ஒருத்தன் திடீர்னு வந்து அரசியலுக்கு வந்து நான் முதல்வர் ஆக போறேன்னு சொன்னோம்னா செருப்பு கழட்டி அடிக்கணும் நம்ம.